இது 1957 ரிலீஸான ananda vikadan புக்கு, வெளிவந்த ananda vikadan புக்கு. அந்த டைமில் விலை வந்து 4 அணால ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் தான் thillana mohanambal படத்தோட தொடர்கதை ஆரம்பிச்சிருக்கு. அப்போ தொடராக ரிலீஸ் ஆனது தான் படமாக அதுக்கப்புறம் எடுத்திருக்காங்க. இதுதான் ananda vikadan தொடர் thillana mohanambal புக்கு. kothamangalam subbu அவங்க எழுதுனது, கலைமணிங்கிற பேரில். kobulu ஓவியம், எல்லா ஆர்ட்டுமே இதில் நல்லாயிருக்கும். இதுதான் padmini கேரக்டரு. தொடர்ந்து இது தொடராக இந்த மாதிரி வந்திருக்கும். அத்தியாயம் அத்தியாயமாக வார வாரம் ஒவ்வொரு புத்தகமாக தொடராக வந்திருக்கும். இதில் வந்து முக்கிய கேரக்டர்கள் மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது thillana mohanambal முன்கதைன்ற பேரில் ஆரம்பிச்சு ரெண்டாவது அத்தியாயம் இது முன்கதை சுருக்கத்தோட. இவர் தான் ஹீரோ sivaji யோட கேரக்டர். இதுதான் thillana mohanambal. அந்த காலத்தில் வந்த கிளாசிக் மூவி. அது இந்த தொடரில் இருந்து தான் படமாக எடுத்திருக்காங்க. இதுதான் மனோரமா கேரக்டர். ஜில் ஜில் ரமாமணிங்கிற கேரக்டர் தான் மனோரமா நடித்த கேரக்டர் இது. இது padmini கேரக்டர். எல்லா அத்தியாயத்துலேயும் ஒவ்வொரு நல்ல படம் சித்திரம் வரிசையாக இருக்கும். இது sivaji யும் padmini யும். sivaji நாதஸ்வரம் வாசிக்கிறத padmini பார்க்குறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இது. இது கோபுலோட சித்திரத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள். இது பல ஆங்கிளில் அவங்க நாட்டியம் ஆடுறதை வரைஞ்சிருக்காங்க. இந்த லெஃப்டில் இருக்கிறது தான் padmini யோட அம்மா கேரக்டர். padmini அம்மாவோட கேரக்டர் இது ரெண்டும்.
இது நிறையா அத்தியாயம் வரிசையாக வரும். முதல் பாகமேவும் ஒவ்வொரு அத்தியாயமாக இன்னொரு நம்ம பதிவில் விரிவாக பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஒரு டிஸ்பிளேக்காக. அதே மாதிரி இதில் ஜமீன்தார் மகன்ற தொடரும் சித்திரக்கதை தொடரும் அட்டாச் ஆகிருக்கு இந்த புக்கில். ஜமீன்தார் மகன்கிறது சித்திரக்கதை தொடரே ஆரம்பத்தில் தமிழில் வந்த முதல் சித்திரக்கதை தொடர்னு கூட ஒரு பேச்சு இருக்குது ஜமீன்தார் மகன்கிறதுக்கு. ஜமீன்தார் மகனோட இன்னொரு அத்தியாயம். இதற்கு முக்கியமான வைத்தி கேரக்டர், நாகேஷோட கேரக்டர். இது படம் வர்றதுக்கு முன்னாடியே வரைஞ்ச ஓவியம், ஆனாலும் நாகேஷ் மாதிரியே இருக்கும். அப்போவே இந்த வைத்தி கேரக்டர் வந்து நாகேஷ் மாதிரியே இருக்கும், நாகேஷை மனசில் வச்சு வரைஞ்ச மாதிரியே இருக்கும். இது தற்செயலான ஒற்றுமை தான். இது இந்த ஃபேமஸான ட்ரெயின் காட்சி, ரயிலில் அவங்க போகும்போது வர சுச்சுவேஷன் இது. இது வைத்தி நாகேஷோட கேரக்டர். நாகேஷ் வந்து padmini யோட அம்மாட்ட பேசுகிற காட்சி இது நாவலில். இந்த பிக்சரில் வைத்தியோட கேரக்டர் அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் அவரோட குணத்தை காட்டுற மாதிரி க்ளீனாக இருக்கும். படத்தில் இந்த மாதிரி காட்சிகள் கிடையாது. படத்தில் இல்லாத விஷயங்கள் வரக்கூடிய அத்தியாயம் இது. சர்க்கஸ்லாம் வருது. வைத்தி மூலமாக நகையோடு வந்து பார்க்குற காட்சி, அவங்க அம்மாட்ட நகையை கொடுத்து padmini யை பேரம் பேசுகிற காட்சி இது.
இதில் இருக்க எல்லா ஓவியமுமே நல்லாயிருக்கும். கோபுலோட ஓவியம் அதுக்காகவும் இந்த கதை ரொம்ப ஃபேமஸானது. இந்த தொடர் வந்துட்டு கோபுலோட ஓவியத்தினால எக்ஸ்ட்ரா ஒரு மைலேஜ் கிடச்சிருக்கு இந்த இதுக்கு. இது sivaji யும் நாகேஷும் பேசுகிற மாதிரியான காட்சி. சண்முக சுந்தரம், வைத்தி ரெண்டு பேரும். இதில் இருக்க எல்லா ஆர்ட் ஒர்க்குமே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு அத்தியாயத்துக்குமே ஆர்ட் ஒர்க்கு தான் மெயின். இதில் நாவலும் நல்ல நாவல், ஆர்ட் ஒர்க்கும் அதுக்கு ஈக்குவலாக நல்லாயிருக்கும். ரொம்ப பழைய புக்குனால தொட்டாலே கிளியிற அளவு இருக்குது. 1957 50s வந்தது இது. இந்த தொடர்லாம் ananda vikadan திரும்ப கொண்டு வந்தாலும் திரும்ப ரீப்ரிண்ட் பண்ணாலும் நல்லா போகும். கல்கி பண்ணுற மாதிரி இதையும் தொடரை ரீப்ரிண்ட் பண்ணலாம் அவங்க. இது போல் மொத்தம் முதல் பாக இதில் நடுவில் kothamangalam subbuவோட காந்தி தாத்தா கதைகள்ங்கிற தொடரும் இதில் அட்டாச் ஆகிருக்கும் இந்த புக்கில். அது ரொம்ப முக்கியமான தொடர் அவர் எழுதுனதில். இது நிறைய நல்ல பழைய அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் இதில் இருக்கும் சேர்த்து. அந்த காலத்தில் வந்த விளம்பரங்கள், காந்தி தாத்தா கதைகள், எல்லா அத்தியாயத்துலேயும் ஒவ்வொரு சித்திரம் நல்லாயிருக்கும். பெரிய சித்திரமாக வரைஞ்சிருப்பாங்க. இதுதான் நம்பியார் கேரக்டர் வர இன்ட்ரோ காட்சி. திவான் அவர் வர்ற காட்சி இது.
77வது அத்தியாயம் இது. 79வது அத்தியாயம். இதுதான் ஜில்ஜில் ரமாமணி கேரக்டர் திரும்ப ரீஎன்டர் ஆகிற ஒரு காட்சி மாதிரி இருக்குது பார்க்க. 83வது அத்தியாயம், 84, 85வது அத்தியாயம், 85 அத்தியாயம் வரைக்கும் முதல் பாகத்தில் இருக்குது. இது 85வது அத்தியாயம். இதுதான் முதல் பாகத்தோட கடைசி அத்தியாயம். இதோட இந்த நாவலோட தொடரை வந்து பயன் பண்ண விதத்தில் முதல் பாகம் 85வது அத்தியாயத்தோட முடியுது. இதோட இரண்டாவது பாகம் அடுத்து கூடிய விரைவில் சீக்கிரமாகவே இதே மாதிரி ஒரு டிஸ்பிளே பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அடுத்து உங்களுக்கு வந்து சேரும்.